Hi friends, welcome to Cine Trends 3.0. ஜாதி வெறியும் கௌரவ கொலைகளும் நீயா நானாவில் உணர்த்திய உண்மை. நான் திருமணம் செய்து கொண்டவர் ஒரு தலித் என்பதால் அவரை இழந்துவிட்டேன், வாழ்க்கையை தொலைத்து நிற்கிறேன் என்று அழுத ஒரு இளம் பெண். பார்வை இழந்தவர்கள் காதலித்தால் கூட அவர்களுக்கு குறுக்கே ஜாதி நிற்கிறது என்று பேசினார்கள் கண்ணிழந்த ஒரு தம்பதியினர். சாதி மாறி திருமணம் செய்து கொண்டதிலேயே ஒதுக்கப்பட்டு நிற்கிறோம் என்று குமரினார்கள் காதல் திருமணம் செய்து கொண்ட எண்ணற்ற காதலர்கள். Vijay TV neeya naana நிகழ்ச்சியில் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள், குறிப்பாக ஜாதி மாறி திருமணம் செய்து கொண்டவர்கள் சந்திக்கும் பிரச்சனையை பற்றி விவாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் அனைவருமே காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். காதலித்த காரணத்தாலும் வேறு சாதிக்காரனை திருமணம் செய்து கொண்ட காரணத்தினாலும் தாங்கள் சந்திக்கும் சிக்கல்களை விவாதித்தனர். வேறு சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டதற்காக பெற்றோர்கள் பிரிக்க முயற்சி செய்தனர். அழுது அடம்பிடித்து காதலில் ஜெயித்தோம் என்று ஒரு தம்பதி கூறினார். பார்வை குறைபாடு உடைய ஒரு பெண் முற்றிலும் பார்வையற்ற ஒருவரை நேசித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர் வேறு சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரிடம் இருந்து பிரித்து மறைத்து வைத்தனர். பின்னர் பலவித போராட்டங்களுக்கு பின் இணைந்தோம் என்றார். மாந்திரிகம், செய்வினை எல்லாம் செய்தும் எதுவும் பலிக்கவில்லை, காதல் தான் ஜெயித்தது என்றனர். சினிமாவில் கூட சொல்லப்படாத பல கண்ணீர் கதைகள் பேசப்பட்டன. நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்த திரைப்பட இயக்குனர் பாலாஜி சக்திவேல், சேரன் ஆகியோர் காதல் பற்றி தங்கள் திரைப்படங்களில் கையாண்ட விதத்தை கூறினர். பாண்டவர் பூமி படத்தில் காதலித்து திருமணம் செய்து கொண்ட சகோதரியின் கழுத்தை வெட்டுவது போன்ற ஒரு காட்சி இருந்தது. அதை தியேட்டரில் பார்த்தபோது எல்லாரும் அந்த காட்சியை கைத்தட்டினார்கள். இது போன்ற ஒரு காட்சி எடுத்ததற்கு இப்போது நான் வெட்கப்படுகிறேன் என்றார் சேரன். ஏனென்றால் அதன் தாக்கம் மக்களிடம் வேறு விதமாக சென்று விட்டது என்றார். ஜாதியை ஒழிப்பதற்கு வழி பள்ளிகளில் இருந்தே தொடங்க வேண்டும் என்றார் சேரன். என்னுடைய குழந்தைகளுக்கு நான் என்ன ஜாதி என குறிப்பிடவில்லை. இதற்காக பல சிக்கல்களை சந்தித்திருக்கிறேன் என்றார். ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் சலுகைகளை ஜாதியை குறிப்பிட்டே ஆக வேண்டும் என சில சமூக ஆர்வலர்கள் கூறினர். தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பையனை தலித் அல்லாத சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் எதிர்ப்புகளும் கௌரவ கொலைகளும் அதிகம் நடைபெறுகிறது என்றார் ஒரு சமூக ஆர்வலர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஒரு பெண் தலித் சமூகத்தைச் சேர்ந்த வேறொருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நிற்பதாக கூறினார். பெற்றோரின் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்ட தங்களை குழந்தை பிறந்த பின்னரும் வீட்டுக்கு வைக்காமல் தன்னுடைய பெற்றோரும் உறவினர்களும் இணைந்து கணவரை கொலை செய்து விட்டனர் என்றனர். இப்போது ஆதரவற்று நிற்கும் தன்னையும் தன் குழந்தையும் கூட கொல்ல முயல்வதாக கண்ணீருடன் அவர் கூறினார். அந்த பெண் நிகழ்ந்த கொடூரத்தை கேட்ட இயக்குனர் சேரன், பாலாஜி சக்திவேல் ஆகியோர் கண்ணீர் விட்டு அழுதனர். அதிர்ச்சியில் உறைந்து போன பார்வையாளர்களிடம் இது தமிழ்நாட்டில் நடக்கிறது என்றார் கோபிநாத். சுவரிலோ பொருளிலோ ஜாதியை உணர்த்த முடியாது. கொலை செய்வதனாலோ ஜாதியை அடக்கிவிட முடியாது. இருவேறு சமூகத்தை பிரிக்க சுவர் எழுப்புவது, அதை உடைப்பதால் மீண்டும் தீண்டாமை அழிந்துவிட முடியாது. ஜாதி என்பது மனிதர்களின் மூளையிலேயே இருக்கும் உணர்வு.
முளையிலேயே கிள்ளி எறிவதன் மூலம் மட்டுமே சரி செய்ய முடியும் என்றார் ஒரு சமூக ஆர்வலர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த இருவேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கலப்பு திருமணம் செய்து கொண்டனர் என்பதற்காக 3 கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் வீடுகள் கொளுத்தப்பட்டன. இந்த சம்பவத்துக்கு பின்னர் கௌரவ கொலைகள் இந்த மாவட்டத்தில் அதிகரித்து விட்டது என பதிவு செய்துள்ளார் கவின் மலர். ஜாதி மாறி திருமணம் செய்து கொண்டவர்கள் கௌரவ கொலை செய்வது இந்தியா முழுவதும் அதிகரித்து வருகிறது. இதை ஒரு படமாக கௌரவம் என்ற பெயரில் தயாரித்துள்ளார் நடிகர் பிரகாஷ்ராஜ். ராதா மோகன் இயக்கியுள்ள இந்த படத்தில் கேசட் நீயா நானா நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டது. பார்வை இழந்த நிலையிலும் போராடி காதலித்து வெற்றி பெற்ற தம்பதியினர் கேசட் வெளியிட அதை கௌரவ கொலையினால் கணவரை இழந்த பெண் பெற்றுக்கொண்டார். கௌரவம் படத்தின் பாடல் ஆசிரியர் மதன் கார்கி காதல் திருமணத்தால் தன்னுடைய பெற்றோர் மற்றும் வைரமுத்து மற்றும் பொன்மணி வைரமுத்து எத்தனை சிரமத்திற்கு ஆளாயினர் என்பதை பதிவு செய்தனர். அவர்கள் போராடி வெற்றி பெற்றதை குறிப்பிட்டார். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் ஜாதி இருக்கிறது, அதேபோல் சினிமா துறையிலும் ஜாதி இருக்கிறதா என கேள்வி கேட்டார் நம்ப கோபிநாத். அதற்கு சேரன் தன்னிடம் உதவி இயக்குநராக வருவரிடம் தான் என்ன ஜாதி என கேட்பதில்லை என்றார். ஆனால் என்னதான் காதல் திருமணம் பற்றியும் ஜாதி மறுப்பு பற்றி பேசினாலும் திரைத்துறையிலும் ஜாதி இருக்கிறது என ஒத்துக்கொண்டார் நடிகர் பிரகாஷ்ராஜ். பள்ளியில் படிக்கும்போது ஜாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய ஔவையார் இட்டோர் பெரியார் இடைத்தார் இழிகுலத்தார் என்று ஜாதியை பற்றி விளக்கியுள்ளனர். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்ட இந்த நீதி நெறிமுறையை படித்தும் நம் மக்கள் இன்னமும்
திருந்தவில்லை என தெரிவித்தார். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 channel subscribe பண்ணுங்கள். Okay friends, thank you.